இது இன்ஃபோநெட்டின் சமூக பார்வை.
இன்ஃபோர்நெட்டின் சமூக பார்வை. சமூகத்துல நடக்கக்கூடிய நிறைய நிகழ்வுகளை உங்கள் கண்முன்னே கொண்டு வருகிறது நமது IN four net. Subscribe பண்ணுங்க. தற்செயலாக நடக்கும் சில விஷயங்கள் சிந்தையினை கிளறும். இப்படியும் இருக்குமோ என யோசிக்க தோன்றும். அறிவுக்கு அப்பாற்பட்ட விஷயங்கள் ஏராளம் உண்டு. தலைகீழாக நின்றாலும் அதை உணர முடியுமே தவிர காரணம் கண்டுபிடிக்க முடியாது என்பதை சில இடங்களில் உணர முடிந்தாலும் தற்போது நடக்கும் thanjai சம்பவம் அதை உறுதிப்படுத்துகிறது. அப்படி என்ன சம்பவம்? rajaraja cholan ulagamadevi சிலைகள் மறுபடி thanjai க்கு கொண்டு வரப்பட்டு கோவிலில் வைக்கப்பட்ட செய்தி எல்லோரும் அறிந்ததே. ஆச்சரியமாக அது அந்த கோவிலுக்கு கொண்டு வரப்பட்ட மறுநொடியில் காவேரி கண்காணிப்பு குழுவிற்கான உத்தரவு அரசிதழில் வெளிவருகிறது. அச்சிலைகள் கோவிலுக்குள் அமர்ந்த பின் காவிரி பற்றிய நல்ல தகவல்கள் வருகின்றன. குழு அமைப்பது வேகமாகிறது. நீர் பகிர பேச்சுவார்த்தை தொடங்க இருக்கின்றது. ஆச்சரியமாக கன்னடர் பக்கமும் அமைதி. அவர்கள் அரசியல் குழப்பத்தில் அமைதி காத்தே தீர வேண்டும். சிலை மீட்பும் காவேரி வருகையும் தனித்தனி செய்திகளாக இருந்தாலும் இரண்டிற்கும் இடையில் ரகசிய இலை இருப்பது சில கண்களுக்கு தெரிகிறது. இரண்டுமே thanjai நோக்கி ஒரே நேரம் வருவது தற்செயலாக இருக்க முடியாது. உண்மையில் ராஜராஜ சோழனின் சிலை களவாடப்பட்ட பின்பே காவேரியில் மாபெரும் சிக்கல் வெடித்தது. அது கண்டுபிடிக்கப்பட்ட பின் மீட்பு போராட்டம் வலுத்தது. இப்பொழுது சிலையோடு காவிரியும் திரும்பி இருக்கிறது. thanjai periya kovil ஆலயம் மகா மர்மமானது. ஆளும் திமிரிலோ இல்லை அதிகார தோரணையிலோ யார் வந்தாலும் அவர்கள் பதவி இழப்பர் இல்லை, உயிரையும் இழப்பர். எகிப்து பிரமிடுகளின் தீரா மர்மம் போலவே thanjai கோவிலின் சூட்சமமும் மகா மர்மமானது. அதை முழுக்க விளங்கியவன் யாருமே இல்லை, விளங்கி கொண்டவன் வெளிச்சொன்னதும் இல்லை. இதனால் தான் நாயக்க மராட்டிய மன்னர் காலங்களிலே அது புறந்தள்ளப்பட்டு மர்ம கோவிலாக பார்க்கப்பட்டது. இவ்வளவிற்கும் நாயக்கர்களும் மராட்டியர்களும் தீவிர இந்து மத பக்தர்கள். மதத்தை காக்கவே அரசு அமைத்து போராடியவர்கள். அவர்களை அஞ்சி ஒதுங்கி இருக்கின்றார்கள் என்றால் அதில் உள்ள சில சூட்சும விவகாரம் அப்படி இருந்திருக்கிறது. காரணம், அக்கோவிலை நிர்மாணித்த கருவூரார் சித்தர் அதனை காக்க சில வரம் கொடுத்தார் என்பார்கள். அதாவது அக்காலத்தில் ஒரு மன்னன் வென்றால் முதலில் கொள்ளையிடுவது ஆலயமே. இதனால் அங்கு அரச தோரணையோடு வரும் யாரும் அழியப்பட்டும் என்றொரு சாபத்தையும் அவர் நிறுத்தி இருப்பதாக சொல்வார்கள். மற்றபடி நான் சாதாரண மனிதன், நீயே நிரந்தர கடவுள் என மனதார எண்ணிக்கொண்டு உள் செல்லும் தலைவர்களுக்கோ எந்த ஆபத்தும் நேர்ந்ததில்லை. அங்கு உட்செல்லும் பொழுது மன்னனே ஆயினும் மகுடம் கழற்றி வைத்து பதவியேற்றின்றி உட்செல்ல வேண்டும்.
என்பதுதான் அக்கால விதி. ஆண்டவன் முன் அனைவரும் ஒன்றே என்பதுதான் அந்த பிரகதீஸ்வரனின் விருப்பம். அதை மீறி நான் அதிகாரம் மிக்கவன் என தனித்து செல்லும் யாரும் அந்த அதிகாரத்தை இழப்பர். naicker காலம் முதல் இக்காலம் வரை அதுதான் நடக்கின்றது. இவையெல்லாம் நினைவுக்கு வருகின்றது. எப்படியோ நம்மை ஆண்ட ராஜராஜ சோழனின் சிலை thanjai ஆலயம் அடைந்தவுடன் தஞ்சையின் ஒரே சொத்தான காவேரியும் அதை நோக்கி வந்தது மகிழ்ச்சியே. நிச்சயம் இவை சாதாரண சிலைகளாக இருக்க முடியாது. இது இருக்குமிடம் செழிக்கட்டும் என்ற ஒருவித சக்தி கொண்ட சிலைகளாகவே இருக்கலாம். இந்த தகவல்கள் பற்றிய உங்களது கமெண்டை நம்மளுடைய கமெண்ட் பகுதியில பதிவிடுங்க. மறக்காம இன்ஃபோநெட்டின் பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. நன்றி.